எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 33 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோடய ஆடியன்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும், நல்ல உள்ளங்களுக்கும், ஷேர் பண்ணுறவங்களுக்கும், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. Follow your self, உங்களை பின்பற்றுங்கள். ஸோ உங்களுடைய டே டு டே லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபாலோ your self, உங்களை நீங்களே பின்பற்றினால்தான் சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ தாமஸ் ஆல்வா எடிசனை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. அதே போல் தான் நிறைய கண்டுபிடிப்புகள், எக்கச்சக்க கண்டுபிடிப்புகள், 1200 கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அவங்கள வந்து நம்ம எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் ஃபாலோ your self, உங்களை பின்பற்றுங்கள். சரியான பாதையில், சரியான வழியில் நீங்கள் நேர் பாதையில் போக வேண்டும்ன்ற கட்டாயத்தில் இருக்கும். அதனால் நேர்மை என்றைக்கும் கண்டிப்பாக உங்களை பெரிய இடத்துல வந்து சக்ஸஸாக போய் உட்கார வைக்கும். இதில் மாற்று கருத்தே இல்லை. ஆமாங்க, இப்போ நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏழை எளிய மக்கள் நல்லா படித்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ஸோ எதனால்? எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஃபாலோ your self, உங்களை பின்பற்றுங்கள். உங்களுடைய செல்ஃப் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தான் பின்பற்றணும், நீங்கள் தான் ஃபாலோ பண்ணணும். மற்றவங்க யாராவது ஃபாலோ பண்ண முடியுமா சொல்லுங்கள்? நீங்கள் உங்களுடைய விஷயத்துக்கு நீங்கள் தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். நீங்கள் சாப்பிட்ணுன்னா நீங்கள் தான் சாப்பிட்ணும். நீங்கள் இன்றைக்கி டேப்லெட் போடணுன்னா நீங்கள் தான் டேப்லெட் போடணும். அதே மாதிரி தான் நீங்கள் படிக்கணுன்னா நீங்கள் தான் படிக்கணும். நீங்கள் வேலைக்கு போகணுன்னா நீங்கள் தான் வேலைக்கு போகணும். நீங்கள் தொழில் நடத்தணுன்னா நீங்கள் தான் தொழில் நடத்தணும். பிஸ்னஸ், உங்கள் பிஸ்னஸை நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா கடையை பார்க்கணும், இந்த வியாபாரத்தை பார்க்கணும், எல்லாமே ஃபாலோ your self. நீங்களே சோர்ந்து போய் உட்காந்துட்டிங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஃபாலோ your self, ஆக்டிவாக இருங்க. எப்பயுமே லைஃப்பில் ஆக்டிவாக இருக்கிறது மிக மிக அருமையான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. உங்களை follow yourself, you only. So உன்னை பற்றி யோசி, Think about yourself. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. ஸோ நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். This is my concept. So இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கனாலும் நான் மகிழ்ச்சி தான். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.